8ஆம் தேதி தெரிஞ்சு போகும். ஆனால் எனக்கு தெரியுது, சீமானுக்கு அரசியல் வரலாற்றில் சீன மூங்கில் மாதிரி அவர் வளர்றதுக்கு இந்த தேர்தல் வந்து அவருக்கு பெரிய உதவி பண்ணுன்னு தான் நான் பார்க்குறேன். நான் சீமானுக்கு எடுக்க ஓட்டை எப்படி எடுக்கிறாரு, என்ன சொல்லி எடுக்கிறாருங்கிறதான் பார்க்குறேன். அவரோட தனித்தன்மை, துணிச்சல், அனுபவங்கள், அவருக்கு கொடுத்த பாடத்தின் அடிப்படையில் ஈரோடு கிழக்கு களத்தை சீமான் அணுகுன விதம் இதுவரை இப்படி ஒரு களம் கிடைச்ச ஒருத்தரும் தன் வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி அணுகவே இல்லை. கேப்டன் விஜயகாந்த் கருப்பு எம்ஜிஆர், நான் கருப்பு எம்ஜிஆர் கம்ச்சி எம்ஜிஆர்னு சொல்லி அதிமுகவுக்கும் ஜெயலலிதாவுக்கும் ரெட்டலைக்கும் குளோரிஃபை பண்ணி தான் களத்துக்குள்ளே நினைப்பார். சீமான் வர்ற ஓட்டு என் ஓட்டு, என் ஓட்டை நான் 234 இந்த மாதிரி எடுக்கிறேன். இது ஈரோடு கிழக்குக்கு மட்டுமில்லை, எடப்பாடியை நான் அடிக்கிறேன். சீமானுக்கு வந்து 2026 எடப்பாடி பழனிசாமியை மீண்டும் பலகீனப்படுத்தி மிகப்பெரிய பலனை கொடுக்கும். குறிப்பாக சீமான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காருன்னா, எடப்பாடி பழனிசாமி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா போன்ற பல சமூகங்கள், ஆண்டிப்பண்டாரம், ஜங்கம், யோகீஸ்வரர், இப்படி பல சமூகங்களுக்கு அநீதி இழைச்சதை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போகிறதுக்கு தான் அவர் கொண்டு வராரு. எம்ஜிஆர் வந்து தமிழகத்தின் மக்கள் தொகையை 25 கோடி ஆக்கி வன்னியர்களின் வீரம் செறிந்த போராட்டத்தை கேவலப்படுத்தினதுக்கு தவறு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு அதிமுகவும் எடுக்கல, ஜாதிவாரி கணக்கெடுப்பு திமுகவும் எடுக்காது, அதிமுகவும் எடுக்காதுன்னு அதிமுகவின் சேர்த்து தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பில் சீமான் அடிக்க போறாரு. ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு 35 to 40% வாக்காளர்களின் குடும்பம், அந்த இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள வாக்குகளையும் சீமான் வந்து பெரிய அளவுக்குள்ள தன் பக்கம் கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுவார். ஸோ ஈரோடு கிழக்குங்கிறது கடவுள் அருளால் சீமானுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வாய்ப்பு. சீமானை பற்றி எடுத்தவன்லாம் என்ன சொல்லுவான், விஜய் வந்துட்டார் என்ன சீமான் அவ்வளவுதான், விஜய் வந்துட்டார் சீமான் அவ்வளவுதான். அப்போ இப்படியெல்லாம் சொல்லிட்டு அவன் இருக்கக்கூடிய டைமில் சீமான் தன் ரேஞ்சை 47% ஸ்டாலினுக்கு இணையான ஒரு அட்டு உயர்த்திக்கிட்டு அடுத்த ஜம்புக்கான வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ஈரோடு கிழக்கில் சீமானோட இந்த மைலேஜு 234லையும் சீமானை 8 24 ஆக்கு தான் குறைஞ்சபட்சம் 16க்கு மேலே உயர்த்திடும்.
சார், ஊடகங்களும் வந்து பெருசாக வந்து கருத்து கணிப்புகள் வந்து வெளியிடலை. நீங்கள் வந்து சொல்கிற மாதிரி கருத்து கணிப்புகள் வந்து சரியாக நடந்திருக்கு. இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் எக்ஸிட் போல் எவ்வளோ சதவீதம் சார் வரும் நாம் தமிழருக்கு?
எக்ஸிட் போல் வந்து எனக்கு கிடைச்ச ஒரு ரிப்போர்ட்டு, கான்ஃபிடன்ஷியல் ரிப்போர்ட்டு தான். State Intelligence வந்து.
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கும் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க சார். நேற்றைய தினம் பிப்ரவரி 5 ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு வந்து நடைபெற்றது. 67.97% வந்து வாக்குகள் வந்து பதிவாகியிருக்கு. இதில் நாம் தமிழருக்கும் சீமான் அவருக்கும் எந்த அளவுக்கு ஒரு சாதகமான ஒரு வாக்குப்பதிவாக இது அமையுது சார்?
வரக்கூடிய செய்திகள் நாம் தமிழருக்கு நல்லா இருக்கதாட்டு எதிர்தரப்புலேருந்து எனக்கு செய்திகள் வருது.
திமுக சைட்லேருந்து சொல்கிறீங்களா, இல்லை
எதிர்தரப்புங்கிறது
உங்களுக்கு எதிரான தரப்பு பேசக்கூடியவர்களை சொல்கிறீங்களா?
பல தரப்புகள், அவங்க நாம் தமிழருக்கும் எதிரான தரப்புகள் தான், போட்டியாளர்கள் தான். அவங்களே வந்து நல்ல ஓட்டு வருதுங்கிற தகவலை சொல்கிறாங்க. State Intelligence வந்து 18%ன்னு ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுத்ததா சொல்கிறாங்க. ஒரு சில நண்பர்கள் 23 வரை போகுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. துக்ளக் சத்யா 20க்கு மேலே போகும்னு சொல்கிறதாட்டு தகவல் வருது. நான் அதை ப்ரெடிக்ட் பண்ண விரும்பலை, நான் ப்ரெடிக்ட் பண்ணலைங்கன்னு சொல்லிட்டேன். ஒரு சில வெப்புகள் என் பேச்சை வச்சு நான் ப்ரெடிக்ட் பண்ணதாட்டே போட்டிருக்காங்க. ஸோ 8ஆம் தேதி தெரிஞ்சு போகும். ஆனால் எனக்கு தெரியுது, சீமானுக்கு அரசியல் வரலாற்றில் சீன மூங்கில் மாதிரி அவர் வளர்றதுக்கு இந்த தேர்தல் வந்து அவருக்கு பெரிய உதவி பண்ணுன்னு தான் நான் பார்க்குறேன். நான் சீமானுக்கு எடுக்க ஓட்டை எப்படி எடுக்கிறாரு, என்ன சொல்லி எடுக்கிறாருங்கிறதான் பார்க்குறேன். அவரோட தனித்தன்மை, துணிச்சல், அனுபவங்கள் அவருக்கு கொடுத்த பாடத்தின் அடிப்படையில் ஈரோடு கிழக்கு களத்தை சீமான் அணுகுன விதம் இதுவரை இப்படி ஒரு களம் கிடைச்ச ஒருத்தரும் தன் வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி அணுகவே இல்லை. கேப்டன் விஜயகாந்த் கருப்பு எம்ஜிஆர், நான் கருப்பு எம்ஜிஆர் கம்ச்சி எம்ஜிஆர்னு சொல்லி அதிமுகவுக்கும் ஜெயலலிதாவுக்கும் ரெட்டலைக்கும் குளோரிஃபை பண்ணி தான் களத்துக்குள்ளே நினைப்பார். சீமான் வர்ற ஓட்டு என் ஓட்டு, என் ஓட்டை நான் 234 இந்த மாதிரி எடுக்கிறேன். இது ஈரோடு கிழக்குக்கு மட்டுமில்லை, எடப்பாடியை நான் அடிக்கிறேன். எடப்பாடி ஈர்ப்பு சக்தி இல்லாதவர், எடப்பாடி சமநீதி சூறையாடக்கூடியவர், எடப்பாடி தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு அவர் காலத்தில் நடந்தது, பொள்ளாச்சி பாலியல் பலாத்காரம் அவர் காலத்தில் நடந்தது, கொடநாடு கொலை வழக்கு, கொலைகள், கொள்ளை, இன்னும் அதற்கு தீர்வில்லை. மிகப்பெரிய சிஎம் இருந்த இடத்திலே கரண்ட் அணைக்கப்பட்டு மிகப்பெரிய கொள்ளை கொலை நடந்திருக்குது. அந்த இதுக்கு இன்னும் தீர்வு கிடைக்கல. இது எடப்பாடி என் மோசமான ஆட்சி காலம். எந்த காலத்திலையும் எடப்பாடி மீண்டும் வரக்கூடாது. எடப்பாடிக்கு போடக்கூடிய ஓட்டு திராவிடத்துக்கு தான் மீண்டும் வால் பிடிக்கிறது. தமிழ் தேசியம்னா எடப்பாடியும் வேண்டாம். அந்த அடிப்படையில் எடப்பாடி அடித்து தான் 234 தொகுதியிலையும் அவருக்கு இமேஜை வளர்த்துக்கிட்டார். குறிப்பாக இதில் சீமான்ட்ட அடி வாங்கினது அரசியல் ரீதியாக எடப்பாடி பழனிசாமி தான். டெபாசிட் பேர் பண்ணி களத்தில் விட்டு விலகின எடப்பாடி பழனிசாமியை 234 தொகுதியிலையும் தமிழக மக்கள், குறிப்பாக அதிமுகவில் உள்ள பலனளிக்காத ஜாதி சார்ந்தவங்க, அதிமுகவின் பலன் ஒரு சில ஜாதிக்கு தான் இருக்குது. அந்த நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ADMK வந்து எடப்பாடி வேஸ்ட்டு, சீமானுக்கு துணிச்சல் எடப்பாடிக்கு இல்லை, சீமான் வளர்ந்தாதான் நம்ம ஜாதிக்கு லாபம் கிடைக்கும், சீமான் ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடர், நம்ம இனிமேல் ரெட்டையிலே நம்பி போடுறதோட சீமானுக்கு நம்ம அந்த ஓட்டை போடலான்னு நினைக்கக்கூடிய ஒரு அளவுக்கு ஈரோடு கிழக்கில் எடப்பாடியை 23% வாக்கு எடுத்து வச்சிருந்த எடப்பாடியும் அதிமுகவின் டார்கெட் பண்ணி சீமான் கலத்துனா, இதுதான் சீமானுக்கு துணிச்சல், திறமை, தனித்தன்மை, அனுபவங்கள், படிப்புங்கிற அடிப்படையில், அனுபவத்தின் அடிப்படையில் சீமான் இந்த முடிவெடுத்து பிரமாண்டமாக 234 தொகுதிக்குள்ளேயும் அதிமுகவில் உள்ள நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஓட்டர்ஸ் மத்தியில் தன்னை அப்படியே உள்ள இறக்கிக்கிட்டாரு.
இது வந்து சீமானுக்கு வந்து 2026 எடப்பாடி பழனிசாமியை மீண்டும் பலகீனப்படுத்தி மிகப்பெரிய பலனை கொடுக்கும். குறிப்பாக சீமான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காருன்னா, எடப்பாடி பழனிசாமி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா போன்ற பல சமூகங்கள், ஆண்டிப்பண்டாரம், ஜங்கம், யோகீஸ்வரர், இப்படி பல சமூகங்களுக்கு அநீதி இழைச்சதை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போகிறதுக்கு தான் அவர் கொண்டு வராரு. எம்ஜிஆர் வந்து தமிழகத்தின் மக்கள் தொகையை 25 கோடி ஆக்கி வன்னியர்களின் வீரம் செறிந்த போராட்டத்தை கேவலப்படுத்தினதுக்கு தவறு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு அதிமுகவும் எடுக்கல, ஜாதிவாரி கணக்கெடுப்பு திமுகவும் எடுக்காது, அதிமுகவும் எடுக்காதுன்னு அதிமுகவின் சேர்த்து தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பில் சீமான் அடிக்க போகிறாரு. புரியுதுங்களா உங்களுக்கு? அதே மாதிரி இலவசங்கள் எதிர்ப்பில் அதுலேயும் அதிமுகவும் சேர்த்து தான் அடிக்க போகிறாரு. இப்படி ஒவ்வொரு இஷ்யூலையும் எடுத்து அதிமுக பலகீனப்படுத்தி திமுக எதிர்ப்பில் நான் தான் சீமான் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு மேலே வரணுங்கிற அளவுக்கு தான் ஈரோடு கிழக்கில் வந்து அவர் தன் களத்தை அமைச்சார். இன்னும் சொல்லப்போனால் ஒரு இடத்துல கூட விஜயை பற்றி பேசக்கூடாதுன்னு தங்கள் கேடருக்கு அவர் கட்டளை கொடுத்தார். விஜய்க்கெல்லாம் ஓட்டு கிடையாது, பல நிரூபிக்காத ஒருத்தருக்கு ஓட்டு கிடையாது. விக்கிரவாண்டியிலே விஜய் ஓட்டற்றவர், அவரை நம்பி கண்ட்ரோலில் ஓட்டு இல்லை, விஜய் ஒன்றுமே இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்ட சீமான் தன் கேடர்ஸ்கிட்டே வந்து அந்த கருத்தை சொன்னார். இன்னொரு கருத்தில் விஜய் 214லையும் கேண்டிடேட் போட்டால் அது ஓட்டு வரலாம், ஆனால் விஜய் இன்னொருத்தரை ஆதரிக்க போனால் அது ஓட்டு வராது. அதை வந்து சீமான் பல உதாரணங்களை ஜெயலலிதாவுக்கு எதிராக போகும்போது விஜய் பூஜ்ஜியமானார், விஜயை அடித்து தான் நான் 6.8 வந்தேன், விக்கிரவாண்டியில் விஜய் பூஜ்ஜியமாயிட்டார். ஸோ தனிநபருக்கு ஓட்டு இல்லை, ஒருத்தர் தலைமைக்கு ஓட்டு விழுமே தவிர அவர் இன்னொருத்தருக்கு ஓட்டு போடணும்னு சொன்னால் உழாதுங்கிறத தெளிவாக சீமான் வந்து ஈரோடு கிழக்கில் தன் கேடர்ஸ் எல்லாத்துக்குமே தெளிவுபடுத்திட்டார். விஜய் வச்செல்லாம் ஓட்டு கிடையாது அப்படிங்கிறதான் சீமானுக்கு பார்வை. அந்த பார்வை வந்து அவருக்கு சக்ஸஸை கொடுக்கும். அதே வேளையில் அவர் சிவகார்த்திகேயனை பற்றி பேசியிருக்கிறாரு. அண்ணன் ரஜினிகாந்த் அவருக்கு 2 நிமிஷம் கொடுத்த ஆசி வந்து பெரிய பலனை கொடுக்குன்னு மனதார நினைக்கிறாரு. நல்லவனுக்கு கிடைச்ச ஆசி நல்ல பெரிய அளவுக்கு நல்ல வழக்குன்னு முழுமையாக நம்புறாரு. நல்லவன் ரஜினிகாந்த் கிடைச்ச ஆசி தன்னை பெரிய அளவுக்கு வழக்கும்னு தம்பி சீமான் முழுமையாக நம்புறாரு. அதே போல் இதையும் அவர் பயன்படுத்தினார். பத்மபூஷன் அஜித் கொடுக்கும்போது அதுக்கு பெரிய பாராட்டை தெரிவித்து நாம் தமிழர் கேடர்ஸே அஜித் என்ன பைக்கு, சீமான் சின்ன மைக்குன்னு ஒரு இதை பண்ணார். இப்போ இதெல்லாம் விஜய் ஒன்றுமில்லை சீரோன்னு காட்ட நினைக்கக்கூடிய சீமான் ஏன் மற்ற கலைஞர்கள் பண்ணுறாங்கன்னா அதுலேயும் சீமானுக்கு புத்திசாலித்தனம் தான் மேலோங்கி நிற்குது. இவங்க அரசியல் களத்துக்குள்ளே இல்லை. சிவகார்த்திகேயனோ அஜித் குமாரோ சீமானுக்கு அரசியல் போட்டியாளர் இல்லை. ஸோ அவங்களுக்குள்ள குட்டியில் தனக்கு வர்றதில் எந்த தப்பும் இல்லை. ஸோ அது வரட்டு. ஸோ அஜித் என்ன பைக்கு, சீமான் சின்ன மைக்குன்னு சொல்லும்போது அஜித் மேலே பற்றுதல் கொண்டவங்க ஒரு அன்பையும் பாசத்தையும் சீமான் மேலே காட்டுவாங்க. தனித்து பெரிய அளவுக்கு பெரிய ஆற்றலாட்டு எல்லா தரப்பு மக்களாலையும் இந்துக்கள், கிறிஸ்தவர், முஸ்லீம், தமிழர், தெலுங்கர், வட இந்தியராலும் நீ வாழ்த்தப்படக்கூடிய ஒரு பெரிய கலைஞனாக வர்றது சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயனை பற்றியும் அவர் மென்ஷன் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லை, சிவகார்த்திகேயன் விஜய் வந்து தனக்கு ஆதரவு இல்லை, யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு சொல்லும்போது சீமான நேரில் வந்து துணிச்சலாக பார்த்தவர். இன்னைக்கு பெரிய லெவலில் வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய சிவகார்த்திகேயன் பேரையும் அவங்க ரெகனைஸ் பண்ணி தான் சீமான் பேசினார். இது வந்து அரசியல் களத்தில் இல்லாத ரெண்டு பேரை அவர் நாம் தமிழர்களும் சீமான் ரெகனைஸ் பண்ணியிருக்காங்க. இது 2026 இது தொடரும்னு தான் நான் கருதுறேன். அண்ணன் ரஜினிகாந்தின் ஆசி தனக்கு பெரிய பூஸ்டர் கொடுத்துங்கிறதையும் சீமான் ஓப்பன் ஆட்டே அதை சொல்லுவார்னு தான் நான் கருதுறேன். அதே மாதிரி இவர்களை யாருமே சீமானுக்கு அரசியல் ரீதியாக போட்டியாளர் அல்ல. அரசியல் ரீதியாக போட்டியாளரான யாரையுமே சீமான் ரெகனைஸ் பண்ணலை. அதுதான் சீமானுக்கு ஈரோடு கிழக்கோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ ஈரோடு கிழக்கில் சீமான் கிடைக்கக்கூடிய பெர்சன்டேஜ் 214 கிடைச்ச மாதிரி தான் அர்த்தம். அப்படி தான் அவர் திரும்ப கொண்டு போவார். இதே அரசியலை தான் அவர் முன்னெடுப்பார்.
ஏன்னா இங்கே வந்து அதிமுகவும் இல்லை, பாஜகவும் இல்லை, இதில் இருக்கக்கூடிய பர்சன்டேஜ் எப்படி சார் 234 தொகுதியில்
எஸ், சரியான கேள்வி. இவங்க நிற்காதது இவங்களோட கோழைத்தனம், அரசியல் தன்னம்பிக்கையற்றத்தனம் என்றது மக்கள் உணர்வாங்க. ஸோ அது இவங்களை வாக்கு வங்கியை பாதிக்கும். இப்படித்தான் கமலஹாசனின் தினகரனையும் வீழ்த்தி தான் சீமான் 1ல இருந்து ஒரு 8க்கு வந்திருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் நிற்காம போனது என்டிஏ ஓட்டில் ஒரு பகுதி சீமானுக்கு நாளைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு சீமான் நம்புறாரு. அதனால தான் அவர் தானே அந்த வாக்கு வருங்கிற அடிப்படையில் தான் அவர் காயிதே மில்லத் சாஹிப்பு, பழனி பாபா, திப்பு சுல்தான் எல்லாம் அவர் பெரிய அளவுக்கு குளோரிஃபை பண்ணி தான் பேசினார். திப்பு சுல்தான் இல்லைன்னா என் பாட்டன் தீரன் சின்னமலை கவுண்டர் இல்லை, என் அப்பாத்தா வேலுநாச்சியார் இல்லைன்னு திப்பு சுல்தானை தான் அங்கே குளோரிஃபை பண்ணி பேசினார். இது வந்து களம் இல்லாமல் கற்பனையாக பேசுகிறவங்களுக்கு நான் ஆதாரத்தோட சொல்கிறேன். ஈரோடு கிழக்கு களத்தில் திப்பு சுல்தானை குளோரிஃபை பண்ணி பேசினார், பழனி பாபாவை குளோரிஃபை பண்ணி பேசினார், காயிதே மில்லத் சாஹிப்பை குளோரிஃபை பண்ணி பேசினாருங்கிறது உண்மை. அதே போல் அதிமுகவை அடித்து தான் பேசினாருன்னு உண்மை. நாளைக்குள்ள களத்தில் அதிமுகவும் என்டிஏ நிற்கலாம். அப்படி நிற்கும் போதும் ஒரு வேளையில் என்டிஏ, ஒரு வேளையில் என்டிஏ எடப்பாடியோட கூட்டணி வந்துட்டேன்னா வராது, வர வாய்ப்பு இல்லை. அதனால தான் அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு, திராவிட கட்சியோட கூட்டணி போனால் 2% போயிடும்னு சொல்லியிருக்காரு. திராவிட கட்சியோட கூட்டணி போனால் 2% பாஜக போயிடும்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ சீமான் அதில் என்ன வராருன்னா 18% வாக்கும் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு மோடி தலைமை கிடைச்ச வாக்கு. ஒருவேளையில் எடப்பாடி தலைமைக்கு அவங்க கூட்டணி போனாங்கன்னா இந்த 18% பெரும்பகுதி சீமான் எடுக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும். அதுக்கு ஈரோடு கிழக்கும் ஒரு வழிவகையை பண்ணியிருக்குங்கிறது தான் சீமானுக்கு பார்வை. அந்த வகையில் தான் சீமான் வந்து இதை அணுகிறாரு. இன்னும் பெருந்தலைவர் காமராஜ் கூறிய ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு 35 to 40% வாக்காளர்களின் குடும்பம், அந்த இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள வாக்குகளையும் சீமான் வந்து பெரிய அளவுக்குள்ள தன் பக்கம் கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுவார். ஸோ ஈரோடு கிழக்குங்கிறது கடவுள் அருளால் சீமானுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வாய்ப்பு. சீமானை பற்றி எடுத்தவன்லாம் என்ன சொல்லுவான், விஜய் வந்துட்டார் என்ன சீமான் அவ்வளவுதான், விஜய் வந்துட்டார் சீமான் அவ்வளவுதான். அப்போ இப்படியெல்லாம் சொல்லிட்டு அவன் இருக்கக்கூடிய டைமில் சீமான் தன் ரேஞ்சை 47% ஸ்டாலினுக்கு இணையானவராட்டு உயர்த்திக்கிட்டு அடுத்த ஜம்புக்கான வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ஈரோடு கிழக்கில் சீமானோட இந்த மைலேஜு 234லையும் சீமானை 8 24 ஆக்குதான், குறைஞ்சபட்சம் 16க்கு மேலே உயர்த்திடும். 234க்கான கேண்டிடேட்டையும் சீமான் தயார் பண்ணிட்டு இருக்கிறாரு. சமூக நீதி பார்வை தான் அந்த கேண்டிடேட் இதில் பெரிய அளவில் இருக்கும். பெரிய அளவில் சீமான் சாதிக்கிறதுக்கு ஈரோடு கிழக்கு வந்து சீமானுக்கு பெரிய வாய்ப்பை கொடுத்துருக்குது. அந்த வாய்ப்பை சீமான் பயன்படுத்துவார். இன்னும் சொல்லப்போனால் பலரையும் எப்படி தட்டி கழித்து மட்டம் தட்டி அவங்கள மார்ஜினலைஸ் பண்ண முடியுங்கிற கலையையும் ஈரோடு கிழக்கில் சீமான் காட்டிட்டார். விக்கிரவாண்டியில் செய்த சில தவறுகள்லேருந்து பாடத்தை படித்து ஈரோடு கிழக்கில் எழும்பி நிற்கிறாரு. அண்ணன் ரஜினிகாந்தின் ஆசைக்கு பிறகு இந்த எழும்பி நிற்கக்கூடிய இந்த வெற்றி பாதை, இந்த வளர்ச்சி பாதை சீமானுக்கு தொடரும். 2026 சீமானுக்கு மிகப்பெரிய ஒரு பூஸ்டர் கொடுக்கும்.
ஸோ ஆன்டி டிஎம்கே வாக்குகளாக பார்க்கப்பட்ட அந்த அதிமுக பாஜக இந்த இருவரும் வந்து களத்தில் வரல. சீமான் அவர்கள் அந்த டிஎம்கே எதிர்த்து நான் தான் ஆன்டி டிஎம்கேன்னு வந்து நிற்கும் போது அந்த எதிர் வாக்குகள் எல்லாம் சீமானுக்கான வாக்குகளாக தானே சார் இந்த களத்தில் வந்து அமைஞ்சிருக்கும்.
அந்த எதிர்பார்ப்புகள் ஈரோடு கிழத்தில் மட்டுமில்லை, 233 தொகுதியிலையும் என்டிஏ நிற்கல, எடப்பாடி ஓடிட்டாரு, சீமான் தான் போல்டா நிற்கிறாங்கிற எண்ணம் 233 தொகுதியிலையும் உள்ள இந்த கட்சிகளை சேர்ந்த வாக்காளர்கள் மனசுல சீமானுக்கு ஸ்ட்ராங்காக விழுந்துட்டு, அப்படித்தான் அவர் நாங்குநேரி விக்கிரவாண்டியில் வெள்ளூரில் நிற்காத கமலஹாசனையும் தினகரனையும் தாண்டினார். அதே மாதிரி இவங்களை தாண்டிடுவார்னு சொல்ல வரல, கண்டிப்பாக பலகீனப்படுத்தி பெரிய உயர்வை பெறுவார்.
இந்த வாக்குப்பதிவுகள் வந்து கடந்த இடைத்தேர்தலை விட இந்த இடைத்தேர்தல் வந்து குறைஞ்சிருக்கு. naam tamizhar வந்து இந்த இடைத்தேர்தலை வந்து களம் காணும் போது பெருசாக பேசப்படுது. இவங்களோட வாக்கு சதவீதம் வந்து குறைந்தால் அது வந்து மிகப்பெரிய அரசியல் பின்னடைவாக வந்து பார்க்கப்படும் போதும் அவர் வந்து தைரியமாக வந்து களத்திற்கு வந்துட்டு மக்களிடையே வந்து ஒரு பெரிய வரவேற்பையும் பெற்றது. இது களத்தில் எதிர்கொள்ளிச்சிருக்கா இந்த வாக்குப்பதிவில்?
இடைத்தேர்தல் குறையதுக்கு காரணம் பார்லிமெண்ட் இடைத்தேர்தல் முடிஞ்சு உடனே வந்துடுது, அது மக்களுக்கு அது ஒரு சோர்வு இருக்கும். அடுத்தால செந்தில் பாலாஜி போன்றவங்க உட்பட பலரை போட்டு திமுக பண்ண ஒரு அதிரடி இது இல்லை. அடுத்தால 23% வாக்கெடுத்த அதிமுக இல்லை, 8% வாக்கெடுத்த என்டிஏ இல்லை. அது செல்லூர் ராஜு போன்றவங்களே சீமானுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு தான் சொன்னாங்க. ஜெயக்குமார் போன்றவங்களே சீமானுக்கு ஓட்டு போடாங்கன்னு தான் சொன்னாங்க. ஸோ சீமானுக்கு ஓட்டு போடாண்டான்னு நினைக்கக்கூடிய அதிமுகவை சேர்ந்த அருந்ததிய மக்கள், பிற மொழியாளர்கள், இவங்க வந்து வாக்குச்சாவடிக்கு வராமலே இருந்திருக்கலாமே. நான் அவங்கள ஒரு சிலர் திமுகவுக்கே போட்டிருக்கலாம். நான் பிறமொழியாளர்களும் அருந்ததியர்களும் என்டிஏ சேர்ந்தவர்களே திமுக கழகத்துக்கு போடுவாங்க, உதயசூரியனுக்கு போடுவாங்கங்கிற ஒரு கருத்தை தான் நான் முன் வச்சேன். ஆனால் சீமானுக்கு ஓட்டு போட பிடிக்காத இந்த அருந்ததியர் மக்களும் பிற மொழியாளர்களும் வந்து அதிமுக செல்லூர் ராஜி ஓட்டு போடாதீங்க, பாய்காட் பண்ணுங்கன்னு அதிமுக செல்லூர் ராஜின் கருத்தை அவங்க ஏற்றிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? ஸோ இந்த இடத்துல வாக்குப்பதிவுக்கு குறைவுக்கு இது காரணமாக இருக்கலாம்.
சார், இதை தொடர்ந்து வந்து வாக்குப்பதிவு போது பல்வேறு குளறுபடிகள் வந்து நடந்தது, செய்திகள்லையும் வெளியே வந்தது. காலையிலே இந்த விஷயங்கள்லாம் வந்து வெளியேற ஆரம்பிச்ச பிறகு இது வந்து வாக்கு சாவடியில் எந்த அளவுக்கு சார் எதிரொலியாக அமைஞ்சது? சீமான் அவர்களுக்கு ஆதரவாக அமைவா?
இது வழக்கமாக எல்லா இடைத்தேர்தலையும் அமைகிறது தான். இதில் போட்டு ஸ்பெஷலாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
சார், இந்த இடைத்தேர்தல் வந்து நாம் தமிழருக்கும் சரி சீமான் அவருக்கும் சரி ஒரு மிகப்பெரிய ஒரு விளம்பரமாக அமைஞ்சது. முக்கியமாக வந்து பிரதான எதிர்க்கட்சிகளும் சரி தற்போது கட்சி ஆரம்பித்தவரும் இதில் வந்து பங்கேற்காதது அவங்களுக்கு மிகப்பெரிய லாஸாக தான் பார்க்கப்படுமா?
விஜய் பங்கேற்கிறது லாஸ்ட் தான், ராங் ஸ்ட்ராட்டஜி. விஜய் வந்து இன்னைக்கு கட்சியை டிக்ளேர் பண்ணியிருக்கணும், அடுத்த மாதம் மாநாட்டை வச்சுருக்கணும். நீங்கள் மாநாட்டை வச்சுக்கிட்டு இடைத்தேர்தல் நிற்காதது வந்து விஜய்க்கு பலகீனம் தான். நீங்கள் வந்து விக்கிரவாண்டியில் வன்னியர் பறையர் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே நீங்கள் தாக்கு பிடிக்க மாட்டீங்கன்னு விக்கிரவாண்டி காட்டிட்டு, சீமான் தாக்கு பிடிக்கலைன்னாலும் கூட 6% ஓட்டு எடுத்தாலும் கூட நான் வன்னியர்கள் மத்தியில் ஸ்டாலின் அபரிதமாக ஆதரிக்கக்கூடிய நான் வன்னியர்கள் மத்தியில் சீமான் நின்னாரியா, களத்தில் துணிச்சலாக வந்து நின்னாயா, உடனே 10.5 கொடுங்கன்னு டாக்டர் ஐயா கேட்கும்போது சீமான் எண்ணி கொடுக்கணும், அளந்து கொடுக்கணும்னு ஒரு கருத்தை தெளிவாக வச்சு எல்லாருக்குமா சீமான் இருக்கிறாயா அப்படின்னு அபரிதமாக பாமகவை திமுக தான் தோக்கடிக்கும்னு நினச்சி 63% வாக்களித்த வாக்காளர்கள் உள்ள நான் வன்னியர்கள் மத்தியில் சீமான் ஹீரோ நின்னாங்கிற ஒரு இமேஜ் விழுந்திருக்கு. இதுதான் வட தமிழகத்தில் சீமானுக்கு 26இல் பெரிய வாக்கு உயர்வை கொடுக்க போகுது. நான் களத்திலிருந்து கரெக்டாக பார்த்து கணி சொல்லக்கூடியவன். விஜயை பொறுத்தளவில் அவர் விக்கிரவாண்டி சாராய்சாவை பார்த்தும் அவருக்குன்னு யாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாதுன்னு உதயநிதி ஸ்டாலினே வாக்குப்பதிவு கூட்டிட்டு திமுகவுக்கு வாக்கு அதிகம் அதிகம் போயிட்டு நோட்டாக்கு ஓட்டு குறைஞ்சிடுச்சு. அப்போ விஜய்க்கு பலம்ங்கிறது நீங்கள் உங்கள் கையில் வராத ஓட்டை யாருக்குமே டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. சீமானுக்கு அண்ணனும் தம்பியும் சேர்ந்து உதயநிதி ஸ்டாலினை இது பண்ணிடுவோங்கிற ஒரு வார்த்தை சீமான் அதை தவிர்த்திருக்கலாம், அதை பேசினார். அதனால் அவருக்கு எந்த பலனும் அங்கே கிடைக்கல. சிவகார்த்திகேயன் அவரை வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து பார்த்தார். மொத்தத்தில் முன்ன விட 1% வாக்கு தான் கூடியிருக்கு. அப்போ விஜயை நம்பி விக்கிரவாண்டியில் யாருமே வாக்களிக்கலைங்கிறதான் உண்மை. அண்ணாமலை பெரிய ஹீரோவாக நின்று 29% டாக்டர் ஐயாவை கொண்டு போயிட்டார் பாமகவை. நான் 25க்கு மேலே வருவாருன்னு எலெக்ஷனை முன்னே ப்ரிடிக்ட் பண்ணேன். திமுக 63% போயிட்டாங்க. நான் 55% வருவாங்க. விஜயால் உதயநிதி ஸ்டாலினை ஒன்றும் பண்ண முடியாது. விஜய் சொல்லியெல்லாம் யாரும் அவர் கள்ளக்குறிச்சி சாராய பார்த்தாலும் யாரும் ஓட்டு போட மாட்டாங்கன்னு எலெக்ஷனுக்கு முன்னாடியே நான் ப்ரெடிக்ட் பண்ணேன். அதுவும் அப்படியே கரெக்டாக வந்து 63% வந்தது. ஸோ அந்த போலரைசேஷன் இதில் சீமானுக்குள்ள ஒரே கெயின் நின்னாரியா களத்தை விட்டு போகலையா, 36% வாக்கு இருந்தும் எடப்பாடி பழனிசாமியை மாதிரி களத்தை விட்டு போகாமல் சீமான் நின்னாரியாங்கிற ஒரு கெயின் தான் சீமானுக்கு பெரிய கெயின். அதில் அவர் அதிமுக ஆதரவை பார்க்க போனது, விஜய்க்கு பேரை சொன்னது, சிவகார்த்திகேயனும் அவரை வந்து பார்த்தார். அது இயல்பாக நடந்த ஒரு விஷயம். எல்லாமே இருந்தும் அவருக்கு வந்து விக்கிரவாண்டியில் வந்து பெரிய வாக்கு உயர்வு கிடைக்கல. நானும் அது கிடைக்காதுங்கிறதையும் நான் பதிவு பண்ணேன். இப்போ அவருக்கு என்ன வாக்கு ஈரோடு கிழக்கில் கிடைக்குதோ அது அவருக்கான வாக்கு. விஜய் ஜீரோ நத்திங்னு சொல்லி எடுத்த வாக்கு. எடப்பாடி ஒன்று மில்லன்னு எடப்பாடியெல்லாம் நம்பி நான் வாக்கு கேட்கல, எம்ஜிஆர் ஜெயலலிதாவெல்லாம் நம்பி வாக்கு கேட்கலன்னு எடுத்த வாக்கு. ஸோ இந்த வாக்கை அவர் வந்து 214 தொகுதியிலும் தக்க வைக்க முடியும். ஆனால் 214 தொகுதின்னு வரும்போது என்டிஏயும் போட்டிக்கு வருவாங்க, 214 தொகுதின்னு வரும்போது எடப்பாடியும் போட்டிக்குன்னு வருவாங்க. அந்த போட்டியை மக்களவைத் தேர்தலில் சமாளித்ததை விட வெகு இலகுவாக சமாளிப்பாங்க. ஏன்னா ஒரு களத்துக்குள்ளே அவங்க படுத்துட்டாங்க, சோர்ந்துட்டாங்க. அதனால அவங்கள பலகீனப்படுத்துறது சீமானுக்கு எளிது. இதுதான் தால்பரியம், இதுதான் கான்செப்ட், இதுதான் நுணுக்கம். இந்த நுணுக்கம் வந்து எல்லாருக்கும் தெரியாது. மேலெழுந்தா வாரியா அரசியலை பார்க்கக்கூடியவன் இடைத்தேர்தல் தானேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இது நுணுக்கமாக அதில் பார்க்குறவங்க தான் சீமான் நிற்கிறதுல, அதை 214க்கு அதை மெசேஜாக கொண்டு போகிறதுல பெரிய பலன் சீமானுக்கு 2026 இருக்குன்னு தெரியும். பொறுத்திருந்து பாருங்கள். இன்றைக்கி ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து திமுகவையும் அண்ணா திமுகவையும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜின் வார்த்தையில் அடிக்கிறது மாதிரி தொடர்ந்து திமுக அண்ணா திமுக சேர்த்து தான் சீமான் அடிப்பார். அதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். சீமான் தேர்தல் முடிஞ்சதும் கைது செய்யப்படுவார், அது இதுன்னெல்லாம் செய்திகள் பரவுது. அப்படி ஒரு நிகழ்வு நடந்ததுன்னா சீமானுக்கு வளர்ச்சிங்கிறது ஹெவி ஜம்பிங்காக போகும். ஏற்கனவே அவர் விதத்தில் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டார். 47% ஸ்டாலின் வர்சஸ் 8% சீமான்ங்கிறத செட் பண்ணிட்டார். கைதெல்லாம் நடவடிக்கையெல்லாம் வந்ததுன்னா எங்கேயோ பிச்சுட்டு போகும் சீமானுக்கு செல்வாக்கு.
சார், ஊடகங்களும் வந்து பெருசாக வந்து கருத்து கணிப்புகள் வந்து வெளியிடலை. நீங்கள் வந்து சொல்கிற மாதிரி கருத்து கணிப்புகள் வந்து சரியாக நடந்திருக்கு. இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் எக்ஸிட் போல் எவ்வளோ சதவீதம் சார் வரும் நாம் தமிழருக்கு?
எக்ஸிட் போல் வந்து எனக்கு கிடைச்ச ஒரு ரிப்போர்ட்டு, கான்ஃபிடென்ஷியல் ரிப்போர்ட்டு தான். naam tamilar 18% வரும்னு State Intelligence வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. 18% ஸ்டாலின் கொடுத்த ரிப்போர்ட்டில் 10% பேர் எங்கே வாக்களிக்கிறாங்கன்னு எங்களால் அசஸ் பண்ண முடியல, 10% ஓட்டர்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே சார், இதை தொடர்ந்து சமீப நீங்கள் பேசிகிட்டு இருந்த அந்த கருத்து, இந்த ஒரு தொகுதியிலே வந்து அவங்களால போட்டி போட முடியாமல் வந்து ஜனநாயக முறைப்படி நடக்காதுன்னு சொல்லிட்டு பின்வாங்குறாங்க. இதில் வந்து சீமான் அவர்கள் வந்து கலந்து கொண்டது வந்து எல்லா அந்த 234 தொகுதியிலே வந்து அவங்களுக்கு ஒரு பேரிடியாக தானே சார் இருக்குது, கலந்து கொள்ளாத அந்த அணிகளுக்கு.
கண்டிப்பாக கலந்து கொள்ளாதவங்க தங்களோட வாக்கு வலிமையில ஒரு கணிசமான பகுதியை இழக்கிறாங்க. மக்கள் மத்தியில் இவங்க மக்களை நம்பி இல்லை, எல்லா களத்திலையும் போரிடக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி உள்ளவங்க இல்லைன்னு நினைக்கிறாங்க. மக்கள் மத்தியில் சீமான் சுத்த வீரர், ஹீரோ, நமக்காக மக்களுக்காக நம்மள இருந்து வந்த ஒருத்தன் நமக்காக எந்த களத்தில் நிற்பான், யாரையும் ஏற்று நிற்பாங்கிற ஒரு பெரிய ஹீரோ இமேஜ் 214 தொகுதியிலும் சீமானு கிடைக்குது.
மறைமுகமாக தான் தன்னை அறியாமலே வந்து naam tamilar வந்து வளர விடுறாங்களா சார், அதிமுகவும் சரி பாஜகவும் சரி?
கண்டிப்பாக மற்றவங்களோட டிஃபால்ட்டு தான் சீமானை வளர விடுது. இதில் அண்ணாமலை விக்கிரவாண்டியில் பெரிய ஹீரோவாக 29% என்டிஏ கொண்டு போனவர் இங்கே நின்று இருக்கணும். நான் அண்ணாமலை மட்டும் அதுக்கு குறை சொல்ல விரும்பல. என்டிஏ வந்து ஹெட்ரோஜினியஸ் என்டிட்டி, அதில் பல தலைவர்களும் நிற்க வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்க. அதோட பலகீனம் என்டிஏக்கு கிடைக்கும், பலம் சீமானுக்கு கிடைக்கும். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டியில் நின்னதும் அவருக்கு நிற்காம போனது மைனஸு, ஈரோடு கிழக்கில் நிற்காம போனது மைனஸு. ஏசி ரூமில் இருந்துக்கிட்டு விருப்பத்துக்கு அரசியலை பேசக்கூடிய ஆதவ அர்ஜுனாக்களுக்கு, சுனில் கனகோலுகளுக்கு, இவர் சவுக்கு சங்கர்களுக்கு இது தெரியாது, 100% இது தெரியாது. பட் ஷார்ப்பாக அரசியலை பார்க்கக்கூடிய பிரசாந்த் கிஷோருக்கு இது தெரியும். பிரசாந்த் கிஷோருக்கு இது 100% தெரியும். அதனால தான் பிரசாந்த் கிஷோர் இந்த இதில் வந்து எக்ஸ்ட்ராடினரியாக பீகார் பிராமின் வந்து யாராக இருந்தால் என்ன திறமை ஒன்று இருந்தாலும் நான் அதை பாராட்டக்கூடியவன் தான். நம்பர் 1 நாட்டு இருக்குது காரணம் அவர் இந்த மாதிரி நுணுக்கமான விஷயங்கள்லாம் தெரியும். அதனால தான் கட்சி ஆரம்பித்த பிரசாந்த் கிஷோர் பீகாரில் கண்டஸ்ட் பண்ணார். 10% ஓட்டுக்கு தன்னை நிலைநாட்டியிருக்காரு. கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாக இருக்கக்கூடியவங்களை மக்களே நம்ப மாட்டாங்க. நம்மள இருந்து அந்நியப்பட்டவங்க இவங்க, நம்மளோட நமக்காக எப்போ நிற்கக்கூடிய நம்ம பிள்ளை சீமான் தாண்டி மக்கள் நினைப்பாங்க.
ஓகே சார், பல்வேறு கேள்விகளுக்கு வந்து தெளிவாக விளக்கம் வச்சுக்க நேரத்துக்கு மிக நன்றி. அரசியல் கருதமான இளைஞர்கள் அரசியல் கருதமான மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.